Nice Nisha's family, நான் உங்கள் நிஷா. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கடையில எல்லாம் பூரி ரொம்ப நேரத்துக்கு அதிகம் புசு புசுன்னு இருக்கும். அதே மாதிரி நம்ம வீட்டில் எப்படி ரெடி பண்ணலாம்னு தான் பார்க்க போகிறோம். அதே மாதிரி ஆயிலும் அதிகமாக குடிக்காமல் நம்ம பூரியை வந்து எப்படி சுடலான்னு பார்ப்போம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம நல்லூர் நிஷா குக்கிங்க்கு புதுசாக பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். அதுக்கு இன்றைக்கி ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு இதில் ஒரு அரை கப் அளவுக்கு நம்ம தண்ணி வச்சுக்கிடுவோம். அரை கப் அளவு தண்ணி ஊற்றிட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கிடுவோம். வறுக்காத ரவை தான் நான் சேர்த்துருக்கேன். ரவை சேர்த்துக்கிட்டோம்னா நல்லா புசு புசுன்னு இருக்கும், கிறிஸ்பியாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிடுவோம். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கிடுவோம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். சர்க்கரையும் உப்பும் நல்லா கரையிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதில் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு நான் பால் சேர்த்துக்கிட்டேன். இப்போ கொஞ்சம் நேரத்துக்கு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ஒரு வாட்டி நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கிட்டாச்சு. ரவை, சர்க்கரை, உப்பு எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி கரையிற அளவுக்கு கலந்து விட்டுக்கிட்டாச்சு. இப்போ இதுக்கு தேவையான மாவு பார்த்துக்கிடுவோம். இந்த ஒரு கப்புட்டு நான் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா கால் கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். இப்போ நல்லா இதை பிசைஞ்சு எடுத்துக்கிடுவோம். நம்ம அதே தண்ணி பாலே போதும் நமக்கு. இதில் நல்லா பிசைஞ்சோம்னா நம்மளுக்கு சாஃப்டாக வந்துடும். ரொம்ப சாஃப்டாக பிணைஞ்சிடக்கூடாது பூரிக்கு, நார்மலாக பிணையணும். ரொம்ப ஹார்டாகவும் இல்லாமல் சாஃப்டாகவும் இல்லாமல் ஓரளவுக்கு மீடியமாக பிணைஞ்சிக்கிடுவோம். நம்ம சாஃப்டாக பிணைஞ்சோம்னா பூரி வந்து எப்போவுமே புசு புசுன்னு வராது. நல்லா இந்த அளவுக்கு பிசைஞ்சிட்டு நம்ம வந்து நல்லா கைட்டை அழுத்தம் கொடுத்து நம்ம பிசைஞ்சுக்கிடுவோம். நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா நம்ம பிசைஞ்சாதான் நல்லா பூரி வந்து புசு புசுன்னு பொங்கி வரும். அதே மாதிரி ஆயில் வந்து நல்லா ஹீட்டாக இருக்கணும். நம்ம மாவை போடும்போது ஆயில் நல்லா ஹீட்டாக இருந்தால் தான் மாவு போட்டோன்னே பூரி நல்லா புசுன்னு எலும்பி வரும். இப்போ நல்லா இந்த அளவுக்கு பிசைஞ்சுக்கிட்டோம். இப்போ லாஸ்ட்டாக அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டு நல்லா இதை பிசைஞ்சிட்டு ஒரு மூடி போட்டு மூடி ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படி ரெஸ்ட் கொடுத்துருவோம். இப்போ நல்லா ஓரளவுக்கு சாஃப்டாக அந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இதை ஹாஃப் அன் ஹவர் ரெஸ்ட் கொடுத்துட்டு நம்ம அதுக்கு பிறகு நம்ம உருண்டை போட்டு திரட்டி எடுத்துடலாம்.
இப்போ ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. நம்ம மாவு வந்து நம்ம பூரிக்கு உருண்டை போட்டு திரட்டி எடுத்துக்கிடுவோம். நல்லா மாவு இது மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நம்ம ஃபுல்லாக மாவையும் வச்சு இப்போ ஒருக்கா கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிடுவோம். பிசைஞ்சு எடுத்துகிட்டு இப்போ குட்டி குட்டி உருண்டையாக நம்ம போட்டு எடுத்துக்கிடுவோம். சின்ன எலுமிச்சம் சைஸ் அளவுக்கு பால் எடுத்துக்கிடுவோம். ரொம்பவும் பெருசாக இல்லாமல் ரொம்ப குட்டியாக இல்லாமல் நம்ம ஓரளவுக்கு மீடியமாக நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு உருண்டை போட்டு எடுத்துகிட்டு நம்ம இப்போ திரட்டி எடுக்கலாம். இப்போ எல்லா மாவையும் நான் உருண்டை போட்டு எடுத்துட்டேன். இப்போ நல்லா மாவில் டிப் பண்ணிவிட்டு கைட்டு நம்ம இதே மாதிரி கொஞ்சம் ரவுண்டு ஷேப்புக்கு எடுத்துக்கிடுவோம். நம்ம சப்பாத்திக்கு போடும்போது பூரிக்கு போடும்போது இதே மாதிரி நம்ம எடுத்தோம்னா நல்லா சப்பாத்தி பூரினாலும் ரவுண்டாக வரும். இப்போ இதை நம்ம திரட்டி எடுத்துக்கிடுவோம். இது திரட்டும் போதும் ரொம்பவும் லேசாக நம்ம மெல்லிசாக திரட்டிடக்கூடாது. அதே மாதிரி ரொம்ப ஹார்டாகவும் திரட்டிடாமல் நம்ம ஒரு நார்மல் ஒரு அளவுக்கு கொஞ்சம் திண்ணமாகவே திரட்டி எடுத்துக்கிடுவோம். இதே மாதிரி எல்லா மாவையும் நம்ம திரட்டி எடுத்துக்கிடுவோம். நம்ம மாவு திரட்டும் போதே ஆயில் அடுப்பில் வச்சிட்டோம்னா நல்லா ஹீட் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம ஒன்று ஒன்றா பூரியை போட்டு எடுக்கும்போது நல்லா பொசு பொசுன்னு பொங்கி சூப்பராக வரும். நம்ம உடனே உடனே ஆயில் ஊற்றி போட்டால் தான் பூரி வந்து எலும்பவே செய்யாது. இப்போ நான் எல்லா மாவையும் திரட்டிட்டேன். ஆயிலும் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ ஒவ்வொரு பூரியாக நம்ம போட்டு எடுத்துடலாம். இந்த மாதிரி நல்லா ஹீட்டாக போட்ட உடனே நம்ம ஒரு கரண்டியை வச்சு இதே மாதிரி நம்ம ப்ரெஸ் பண்ணி விட்டோம்னா பூரி நல்லா புஸ்ஸுன்னு பொங்கி பொங்கி வரும். இந்த மாதிரி நம்ம பாருங்கள் பொங்கி வருது நல்லா. மாதிரி ஆயில் வந்து பாத்திரம் நிறையா தான் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. நான் எவ்வளோ கம்மியாக எடுத்திருக்கேன் பார்த்தீங்களா? இதிலே நான் எல்லா பூரியுமே சுட்டு எடுத்துருவேன். ஆயிலுமே அதிகமாக குடிக்காது. மாதிரியே அடுத்தடுத்து நம்ம பூரி மாவு திரட்டி வச்சுருக்கத ஒன்று ஒன்றா ஆயிலில் போட்டு பொரித்து எடுத்துக்கிடுவோம். இப்போ நம்மளோட நல்லா கிறிஸ்பியான புசு புசு பூரி வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம நல்லூர் நிஷா குக்கிங்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக்.